தம்பி ஸ்கோரர் ஸ்கோரர் யாரு? Sanji, timer David, third raid Madhavan. Madam third raid. Kalathi Madam third raid. இரண்டு வெற்றி. குடி தண்ணீர் அன்பளிப்பு செய்த அன்பு நண்பர் திரு ஜீவா பாலமுருகன் பிஏபிஎல் அவர்கள், ஜேஆர் வாட்டர் சப்ளை மாதா நகர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். முத்து முத்தாக மூன்று வெற்றி புள்ளிகள் சென்ட் மேரிஸ் தூத்துக்குடி. அப்ப அவுட் ஆன பிளேஸ் உட்கார்ந்துக்கோங்க. Thoothukudi third raid Kalathi Madam third raid. Saint Mary's ஒன்பது வெற்றி புள்ளிகளும் Elampuyal இரண்டு வெற்றி புள்ளிகள். புள்ளிகள் முன்னிலையில் சென்ட் மேரிஸ். உங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். அருமை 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 அருமை. ஒரு Saint Mary's third raid third raid. Wow, super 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 super. அருமை. அணியிலிருந்து அணி வீரர் அல்லது தலைவர் யாராவது ஒருவர் விழா மேடைக்கு வரவும். ஒரு வெற்றி புள்ளி தேர்ட் ரைட். அருமை. ஒரு ஒரு வெற்றி புள்ளி இளம்புயல். Third raid. Wow, super catch. Kalathimadam third raid. It's a do or die raid. ஒரு வெற்றி புள்ளி சென்ட் மேரிஸ் தூத்துக்குடி. தற்போது பாடிக்கொண்டிருப்பவர் ஜெர்சி நம்பர் ஒன் தமிழ்நாடு அணிக்காக விளையாடிய வீராங்கனை வாங்க சார். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Third raid Kalathimadam third raid தெரிவித்துக் கொள்கின்றோம். Third raid. It's a do or die raid. Saint Mary's third raid. Wow, super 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 super. Sir, Vyasa காலேஜில் இருந்து ஒருத்தவங்க வாங்க சார். போனஸ். அருமை அருமை அருமை. ஒரு வெற்றி இளம்புயல் கலாத்தி மடம் அணி வெற்றி பெற்றால் அணி வெற்றி பெற்றால் ரூபாய் ஆயிரம் இளைஞரணி சார்பாக வழங்கப்படும். அதே போன்று சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு வெற்றி சார்பாக கனகராஜ் அவர்கள் ரூபாய் ஆயிரம் வழங்குவார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு தம்பி எக்ஸ்ட்ரா ஐநூறு மல்டி ஐநூறு மல்டி எக்ஸ்ட்ரா ஐநூறு ரூபா. Third raid Saint Mary's third raid.
Saint Mary's third raid, Kalathimadam third raid. தம்பி டைமர் வேற யார்ட்ட வாங்குங்க தெளிவு. Third raid. ஒரு வெற்றி புள்ளி. இரு அணிகளும் சம புள்ளி. பதினேழு பதினேழு. கடைசி ஒரு நிமிடம். போனஸ் பிளஸ் ஒன் மொத்தம் இருபது இருபது. இருபது இருபது. இருபது இருபது சம புள்ளி. இருபது இருபது. என்ன பழைய பின்னாடி பாத்துக்கோங்க. இருங்க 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 இருங்க, பழைய வெயிட் பண்ணுங்க. மனோஜ் பாத்துக்கோ. இரு அணிகளும் சம புள்ளி.